Palani யில் மத ரீதியான மோதல்களை உருவாக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட இந்து முன்னணி மாநில நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஈஸ்வரனிடம் கேட்கலாம். ஈஸ்வரன், எப்போது இவர் இது போன்ற பதிவுகளை பதிவிட்ட ஆரம்பிச்சாரு? எப்படி காவல்துறையினர் அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க? விவரங்கள் என்ன?
Palani யில் இந்து முன்னணி நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஜெகன் என்பவர் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து மத மோதலை உருவாக்கும் வகையில் கருத்துக்களை பதிவிட்டு வந்தார். அதன் அடிப்படையில் நேற்று இரவு போலீசார் ஜெகனை கைது செய்துள்ளனர். Palani அடுத்த பாப்பம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெகன். இவர் இந்து முன்னணியில் மாநில நிர்வாக குழு உறுப்பினராகவும் இந்து வியாபாரிகள் நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னை சென்னையில் செயல்பட்டு வரக்கூடிய இஸ்லாமியர் நடத்தி வரக்கூடிய ஒரு பிரியாணி தயாரிக்கும் ஹோட்டலில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக அவதூறான கருத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். மேலும் அந்த கருத்து அவர் பதிவிட்டிருந்த கருத்துக்கள் மத மோதலை உருவாக்கக்கூடிய வகையிலும் பொது அமைதியை சீர்குலைக்கும் வகையிலும் இருந்ததாக Palani நகர காவல் நிலையத்தில் சிலர் புகார் அளித்திருந்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் அந்த வீடியோ காட்சிகளை ஆராய்ந்த போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் ஜெகன் மீது வழக்கு பதிவு செய்து ஜெகனை கைது செய்து Palani நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் நீதிபதி அவர்களின் உத்தரவின் பேரில் Palani கிளை சிறையில் இன்று அடைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.